ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளையே உருவாக்க முடியாத இந்த மேற்கு நாடுகளுக்கு மத்தியில் ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹைப்பர்சானிக் ப்ரொஜெக்டைல சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட வான் பாதுகாப்பு அமைப்பை வச்சு இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அது என்ன வான் பாதுகாப்பு அமைப்பு, அதோட சிறப்பம்சங்களும் தான். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. நமக்கு கிடைச்சிருக்க ரிப்போர்ட்ஸ் படி ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹைப்பர்சானிக் வேகத்தில் வரக்கூடிய ப்ரொஜெக்டைல அவங்களோட S-500 Prometheus அப்படின்னு சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பை வச்சு நடுவானத்தில் தாக்கி அழிச்சிருக்காங்க. இந்த ப்ரொமீத்தியஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது S-400க்கு அடுத்த வேரியண்ட், S-550க்கு கீழே உள்ள வேரியண்ட். இந்த ரெண்டு வான் பாதுகாப்பு அமைப்புக்கும் நடுவில் ஒரு இன்டர்மீடியட்டாக உருவாக்கப்பட்டது தான் S-500. இந்த S-500ஓட மெயினான ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anti ballistic missile defence system. So இதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க உருவாக்குறதுனால இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு ஹைப்பர்சானிக் வேகத்தில் வரக்கூடிய ப்ரொஜெக்டைல்ஸை கவுண்டர் பண்ணுற மாதிரி உருவாக்கப்படணும். Which in this case இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு ஹிட் டு கில் அப்படின்ற முறையை பயன்படுத்தும். ஹிட் டு கில்னா என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்பிள், ஒரு டார்கெட்டை நேரடியாக மோதி இன்டர்செப்ட் பண்ணுறது தான் நம்ம hit to kill or kinetic கில்னு சொல்லுவோம். ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையோட வார்ஹெட் ஹைப்பர்சானிக் வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்கப்ப அதில் இப்போ நார்மலாக இருக்கிற மாதிரி, அதாவது S-400லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்சிமிட்டி ஃபியூஸை பயன்படுத்தும். அந்த ப்ராக்சிமிட்டி ஃபியூஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது டார்கெட்டுக்கு பக்கத்தில் போனதுக்கப்புறமா வெடிச்சு சிதறி பக்கத்தில் இருக்க அந்த டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணும். ஆனால் ஒரு ஹைப்பர்சானிக் வேகத்தில் வரக்கூடிய வார்ஹெட்டை நீங்கள் ப்ராக்சிமிட்டி ஃபியூஸை வச்சு எங்கேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் அது முடியாது. ஏன்னா அவ்வளோ வேகத்தில் வர்றப்ப அந்த கரெக்டான டிஸ்டன்ஸில் ஃபியூஸ் வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த கேஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நேரடியாக அதை போய் மோதுனா தான் அதை ஈஸியாக நம்மளால் டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஸோ பலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஒரு ஹிட் டு கில் முறையை தான் அப்ரோச் பண்ணுவாங்க. ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமுமே இதே ஹிட் டு கில் முறையை தான் பயன்படுத்துது. ஸோ ரஷ்யன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, S-400 மாதிரி இல்லாமல் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் ஹிட் டு கில் முறையை கொண்டு வராங்க. அண்ட் இந்த air defence system ballistic missiles சேட்டலைட்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் S-400 மாதிரி சில க்ரூஸ் மிசைல்ஸையும் ஏர்கிராஃப்ட்ஸையுமே சுட்டு தள்ள முடியும். இப்போ க்ரூஸ் மிசைல்ஸ் ஏர்கிராஃப்ட்ஸை சுட்டு தள்ளுறதுக்கு S-400 இருக்கிறப்ப எதுக்கு S-500 அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த S-500 தனியாக இயங்க வைக்கிறத விட S-400ஓட சேர்ந்து ஒன்றா கம்பேட்டபிளாக வைக்கிறது தான் சிறந்த ஆப்ஷனாக இருக்கும். அதை நோக்கி தான் ரஷ்யன்ஸும் போகிறாங்க. சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற போர்க்களம் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். வான் பாதுகாப்பு அமைப்பை மல்டி லேயராக நீங்கள் டிசைன் பண்ணலை, அதாவது ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் ஏற்ற மாதிரி பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஒன்றா நீங்கள் இயங்க வைக்காமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த இஸ்ரேல் காசா போர்லேயே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ அதனால் இந்த மேற்கு நாடுகளாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், எல்லாருமே மல்டி லேயர்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வான்வெளியை பாதுகாக்கிறதுக்கு பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஒன்றா வேலை செய்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த குறிப்பிட்ட கேஸில் S-400, S-500, S-550, S-300 சொல்லி இந்த 4 வான் பாதுகாப்பு அமைப்பும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்யும், இன்க்ளூடிங் ஏவேக்ஸையுமே கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த S-500ல் ரெண்டு விதமான இன்டர்செப்டார் ஏவுகணைகள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஷ்யன்ஸ் எப்பயுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச் எடுப்பாங்க. இந்த மேற்கு நாடுகள் மாதிரி ஒரே ஒரு இன்டர்செப்டாரை வைக்க மாட்டாங்க. 4 விதமான இன்டர்செப்டார் ஆர் 2 விதமான இன்டர்செப்டார்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டார்கெட்டாக இன்டர்செப்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் S-400 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 120 கிலோமீட்டருக்குள்ளே வர டார்கெட்டை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஏவுகணை, 400 கிலோமீட்டருக்கு ஒரு ஏவுகணைன்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. இப்படி பிரித்து வச்சுருக்கிறதுனால ஒவ்வொரு டார்கெட்டையும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்டர்செப்ட் பண்ணி காஸ்ட்டை மிச்சப்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த S-500லையும் ரெண்டு விதமான இன்டர்செப்டார்ஸை பயன்படுத்துகிறாங்க. 77N6 அப்படின்னு சொல்லக்கூடியது, 40N6 அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த 77N6 தான் ஹிட் டு கில் அப்படின்னு சொல்லக்கூடிய வார் ஹெட்டை பயன்படுத்துது. 77N6ஓட ஃபோக்கஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கும் ஆன்டி சேட்டலைட் வெப்பன்ஸுக்கும் தான். இப்போ 77N6ஓட ரேஞ்சு தான் உங்களுக்கு 500லேருந்து 600 கிலோமீட்டர் வரும். அதே சமயம் விண்வெளியில் இருக்கிற டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஆனால் 40N6 அப்படின்னு சொல்லக்கூடியது ஆல்ரெடி S-400ல் இருக்கக்கூடிய அதே ஏவுகணை தான். அதோட ரேஞ்ச் வந்து 400 கிலோமீட்டர். இப்போ இந்த ரெண்டு ஏவுகணைகளையும் தான் இந்த S-500ல் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு S-500 லான்ச்சரில் ரெண்டு இன்டர்செப்டார்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ரெண்டு இன்டர்செப்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்கனவே S-400ல் இருக்கக்கூடிய அந்த 4 இன்டர்செப்டார் லான்ச்சர்ஸோட ஒன்றா தான் பொருத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் இந்த ரெண்டுமே ஒன்றா வேலை செஞ்சு எந்த டார்கெட்டுக்கு யாரோட இன்டர்செப்டார் அனுப்பிச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணி வேலை செய்ய வைப்பாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சமே. அண்ட் S-500 highly electronic warfare ரெசிஸ்டண்ட்டாக உருவாக்கியிருக்காங்க. எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி ரஷ்யா யுக்ரைன் போரில் ரஷ்யன்ஸ் காமிச்சாங்க. அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலமாக ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நோக்கி ஒரே நேரத்தில் 10க்கும் மேற்பட்ட டார்கெட்ஸ் வருதுன்றதை குழப்பி அதில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் ஏவுகணைகளை பயன்படுத்த வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஈஸியாக அடித்து காலி பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்கிறப்ப இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எலக்ட்ரானிக் வார்ஃபேரை கவுண்டர் பண்ணுறதுலையும் கவனம் செலுத்தி ஆகணும். ஸோ ரஷ்யன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரஷ்யா யுக்ரைன் போரில் இந்த மேற்கு நாடுகளோட யுக்திகள் என்ன அப்படின்றத தெள்ள தெளிவாக படித்து அதுக்கேற்ற மாதிரி ரியல் லைஃப்லேயே எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த S-500 அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இருக்கிறதுலே ஹைலி எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றது. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த S-500 அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மொபைல் லான்ச்சிங் பிளாட்ஃபார்ம். மொபைலாக ஆன்டி பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை எங்கே வேணாலும் அவங்க கொண்டு போய் நிறுத்த முடியும். இதுக்கு முன்னாடி மாஸ்கோவை பாதுகாக்கிறதுக்கு A135 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை வச்சுருந்தாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டர்ஸ் எல்லாத்தையுமே உள்ள சைலோவில் புதைச்சி வச்சுருப்பாங்க. சைலோ அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நியூக்ளியர் அட்டாக்ல இருந்து அந்த ஏவுகணைகளை பாதுகாத்தாலும் அந்த ஏவுகணைகளை நம்ம ஒரே இடத்துல இருந்து தான் ஏவ முடியும். அதை நம்ம மொபைலாக இன்னொரு இடத்த கொண்டு போய் வச்சு ஏவ முடியாது. ஸோ அந்த இடத்துல அந்த சிஸ்டமை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த S-500 வருது. So A135 Soviet era anti ballistic missile defence சிஸ்டத்தை இன்னும் கூடிய சீக்கிரம், அதாவது 2025 இந்த ஏவுகணைகள் ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிரும். அண்ட் S-500ன்றது மொபைலாக இருக்குது, மொபைல் பிளாட்ஃபார்ம் அப்படின்றதுனால ரஷ்யாவோட சில முக்கியமான இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாம், சில முக்கியமான பகுதிகளாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நேட்டோ நாடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ரஷ்யாவோட முக்கியமான பேசஸாக இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு S-500 அவங்க பயன்படுத்துவாங்க. ஸோ இப்போ ரஷ்யா கிட்ட 3 முக்கியமான வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்குது. ஒன்று S-400. இந்த S-400 cruise missiles, ஏர்கிராஃப்ட்ஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அடுத்ததாக வர்றது S-500. S-500ஓட ரேஞ்சு 500லேருந்து 600 கிலோமீட்டர். இதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறதே பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கும் சில லோ எர்த் சேட்டலைட்ஸை டார்கெட் பண்ணுறதுக்கும் தான். கடைசியாக வர்றது S-550. S-550ஓட மெயின் ஃபோக்கஸே ஆன்டி சேட்டலைட் வெப்பன். மேலே வான்பரப்பில் பறந்துக்கிட்டு இருக்கிற எதிரிகளோட ஸ்பை சேட்டலைட்ஸாக இருக்கலாம், இல்லை GPS சேட்டலைட்ஸாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் தாக்கி அளிக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு. ஸோ இப்போதைக்கு ரஷ்யன்ஸோட லைனப் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அமெரிக்கன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ நம்ம எப்பயுமே வீடியோக்களில் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில்நுட்பம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தொழில்நுட்பத்தில் ஒரு குறிப்பிட்ட நாடு தான் மிக சிறந்த அளவில் ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த நாடு கூட வேறு எந்த நாடாலையும் போட்டி போட முடியாது. இப்போ அதே மாதிரி ஆக்டிவேர் அப்படின்னு சொல்லக்கூடிய டொமைனில் நம்ம எத்தனை தடவை ரஷ்யன் ஆயுதங்களை கம்பேர் பண்ணுறப்ப அமெரிக்கன் ஆயுதங்கள் சிறந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த குறிப்பிட்ட கேஸில் ரஷ்யா ஆயுதங்கள், அதாவது ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கேப்பபிலிட்டிஸ் கிட்ட கூட அமெரிக்கன்ஸால் வர முடியாது. அந்த அளவுக்கு ரஷ்யன்ஸோட Research அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குறிப்பிட்ட ஃபீல்டில் மேற்கு நாடுகளை கம்பேர் பண்ணுறப்ப பல வருஷங்கள் முன்னாடி இருக்குது. அண்ட் கடைசியாக இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவுக்கு கொடுக்கறதா ரஷ்யன்ஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்தியா இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்குச்சு அப்படின்னா வேற யாருக்குமே இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை சேல் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு கேரண்டியும் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவல் தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை போகிறது நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.